வளர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் விளி வண்ணமே என்னடா தம்பி பாட்டெல்லாம் பலமா இருக்கு அக்கா வாசமல சிவாஜி மாதிரி உன்னை கட்டி கொடுத்துதான் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ளை இது வரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எலிச்சதாக என் மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு இயம்பூசுறது வளைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது வளையர பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

ஐயோ தம்பி நீ போய் நெருப்பு கொண்டுட்டு வா வாசிடலாமா சும்மா இருப்ப அதோட மிளகாய் சேர்த்து கொண்டுட்டு வா என்ன இது கைகளுக்கு என்னடா இது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும் இப்ப நாலஞ்சு மொளகா போட்டு வலிப்பு நிக்கிலையே ஓ வியாதி முத்தி போச்சுதா இனிமே இவ புழைக்கறது அவன் கையில தான் இருக்குது எவன் கையில ஆண்டவன் கையில ஐயோ அக்கா யோ பாத்துருவான் நீ வந்தோடன ஏ அக்காவா கொள்ள வந்துப்பியே டேச்சி என் குடும்ப என் மேல போட்டு இருக்கேன் செவ்வந்தி செவ்வந்தியா ஏய் மூஞ்சி இங்க இருக்குடா மூஞ்சி பிள்ள செவ்வந்தியா இருக்கும் செவ்வந்தி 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 செவ்வந்திமா ஆ ட நின்று போச்சுத விரலை எடுத்துடு ஐயோ விரல வை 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 தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத அந்த வியாதி நீ விரல வச்சதும் உடனே நின்று போச்சுத உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ புழச்சுக்குவா ஆ நீவ பொழைச்சுக்குவா என் விரலு செத்து போயிடும் வைத்தியரை

உன் கை நாள சுத்து செஞ்சு உன் கை இந்த மசாலாவை தடவி உன் கை குழம்பு வச்சு குடுத்தீங்கன்னா உன் கையால எடுத்து லபக்க லபக்குன்னு உள்ள விட்டுக்குவேன் என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்கேன் அது வரைக்கும் இவளை அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ நமக்குள்ள என்னன்னு நமக்குள்ள என்னவா இவன் என்ன தூயணும்னாடா மக நீ நல்லா உரைச்சி கழுவி போடும் மக மீனோட மசாலாவும் தடவிருக்கேன் அப்படியே போய் மகன் அடுப்புக்குள்ள தலை விடு மீன் நீ தின்னால் சரி உன்ன மீன் தின்னால் சரி போடா காலையில வந்து ஏயா என் வியாபாரத்தை கெடுக்கற எப்படி ஆமா இல்லனால தினம் லட்சம் ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல அக்கவுண்ட் போட்டு வைக்க சும்மா ரெடி ஏட்டனா கூர் கட்டி வைக்கிற பேச்ச பாரு வா காவேரி மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா வா வேணுமா ஆட வேணான்னு சொல்லாதமா மீன் கீன் ஆகி போட்டு மருந்து போட உடம்ப தேத்தி விடு சரி நான் வரட்டுமா என்னங்க கடைசி தம்பிக்கிட்டு கொடுங்க அவன் போய் கடையை திறக்கட்டும்

போனாலும் மச்சான் டைவ் வேணும்னு சொல்லுவாங்க தொழிலுக்கு கூட கூட்டிட்டு போங்க அப்படி நான் மலை ஏறதா இருந்தா முதல்ல இவனை அடிவாரத்திலேயே உருட்டு விட்டு தான் நான் ஏறுவேன் ஒக்கா பக்கத்துல நிக்கிறா என்னமோ சிங்கப்பூருக்கு ட்ரக்கால கத்துற மாதிரி கத்துற போனாய பாத்திரங்களுக்கு இயம் பூசுறது பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது யோ இயம் பூசுறவர நான் தாங்க எது எதுக்கு இயம் பூசுவேன் பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க ஐயா பிரியப்பட்டா உங்களுக்கு பூசுவனுங்க எனக்கு வேண்டாம் அண்டாவுக்கு இயம் பூச எவ்வளவு ஆகும்

அதசில கொஞ்சம் ஒடச்சைகள் கொடுபாங்களே எட்டிக்கலனாய்டா யார சொல்ற இந்த நாய் சொன்னங்க நான் உங்களை செல்வனா நான் அடைச்சுந்திரமாச்சே மூணு அண்டா பூசுறீங்க ஒரு குண்டா இருந்தா குடுங்க நான் பூசி தர்றேன் குண்டாவா இரு வரேன் டேய் வடச்சடி தலையா அறுபட வை டேய் அது ஊதுற ம் டேய் நான் என்ன டம்பலர் கைய பூசு போற பூசு போறது பெரிய அண்டாடா என்ன இவ்வளவு கண்டு கை போட்றீங்க மூட்டை வளத்து கொட்றா கொட்றா இப்ப அண்டா வரப்போகுது இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு பூசுறது இல்ல நான் அண்டாவுக்குள்ளேயே தெரிஞ்சுட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும் நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும் ஏன்னா என் பூசணு மாதிரி இருக்கணும் பூசாத மாதிரி இருக்கணும் பார்த்தா பழி இருக்கணும் இதெல்லாம் தொழில் நேக்குமா ஆமா என்னையாது உண்டா அண்டாங்க முதல்ல இத பூசே

உன் மூஞ்சிய பார்க்கும்போத எனக்கு தெரியண்டா உன் குடும்பத்துல குடும்பத்திலிருந்து மொத்தம் ஒரு குண்டாட்டா அதுவும் நீ பிச்சி அடைக்க வச்சிருக்க அது மூச்சுட்டா பிச்சி டேய் நீ எல்லாம் மனசாட்சி இல்லாத பத்து ரூபா வச்சிருந்தேன்டா என் குள்ள எனக்கு நாலு வாங்கி கொடுக்க உன் அது குண்டா வாங்கி டேய் என்ன என்ன இடிச்ச வாங்கி நினைச்சிட்டியா இல்ல பயிற்சியாரன் நினைச்சிட்டியா இல்லன்னா குடிய வச்சு மொத்தமா நான் போனான்னு நினைச்சியா இந்த மாதிரி உன்ன நான் விட மாட்டேன் படுக்க வச்சு ஓ மூச்ச கையும் பூசாம விட மாட்டாளே படுக்க வைக்க விட்டுரு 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 ஆஹ் காலங்காலத்தால எங்களை பழி இல்ல ரொம்ப அம்சமா இருக்கிறேன் இப்படியா போ உன்ன வீட்டுலயும் சேர்க்க மாட்டாங்க ஊருக்குள்ளேயும் சேர்க்க மாட்டாங்க நாய் கண்டா விடவே விடாது ஓடி போய் சுடுகாட்டில படுத்துக்கோ அடுத்த வருஷம்

இவங்க பூ வச்சுருவங்களா இல்ல மீன் விக்கிறாங்க வாங்க ஆஹ் இது என் பொருஷன் சிறப்பாடா இருக்கு ஆ இல்ல இல்ல இது நான் கட்டிக்க போற மாமனோடது ஆஹ் இது என் பொருளு கட்ட மாதிரி இருக்கு ஆ இல்ல இல்ல இதுவும் நான் கட்டிக்க போற மாமனும் வாங்க ஏங்க நீங்க யாரும் வந்திருக்காங்க பாருங்க

நீங்களா ஆமா நானேதான் ஆமாண்டி நான் தான் அக்காலக்கிட்ட தஞ்சையா சொன்னுமா உங்கள ஏறிட்டாரு